நம்ம ஒரு பத்து கோரிக்கை
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு, பணி வரைமுறை செய்தது, பணி வரைமுறை செய்தது என கூலி
இல்லை என கூலி பணியாளர்களை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் உறுப்பினராக்க வேண்டுகிறோம், உறுப்பினராக்க வேண்டுகிறோம். என கூலி பணியாளர்களுக்கு பொங்கலுக்கு வழங்க வேண்டிய கருணை தொகை ஆயிரத்தை உடனடியாக வழங்குகிறது. இரண்டு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கின்ற உங்கள் கருணை தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும். எழுநூத்தி எண்பத்தி எட்டு அரசாணைப்படி தினக்கூலி பணியாளர்களுக்கு வாரத்தில் இரண்டு நாட்கள் சம்பளத்துடன் விடுப்பு வழங்கு, சனி ஞாயிறு இரு நாட்கள் சம்பளத்துடன் விடுப்பு வழங்கு, தேசிய பண்டிகை பொது விடுமுறை நாட்களுக்கு சம்பளத்துடன் விடுப்பு வழங்குகிறார். அது பழைய திட்டத்தை அதே போன்ற முக்கியமான கோரிக்கை துறையிலே பொதுப்பணித்துறை அமைச்சர்கள், நீர்வளத்துறை அமைச்சர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவரே சட்டசபையிலே பேசி அவரே நம்முடைய பணிகளை பற்றி தினக்கூலி பணியாளர் என்றால் லஸ்கர், தினக்கூலி பணியாளர் சொல்ல லஸ்கர்னு தான் சொல்ற சொல்றாரு. நான் தனி மொழி தேராது கடவுளை அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு வந்து தமிழக அரசுக்கு நம்ம என்ன வேலை செய்யறங்கிறது தெரியும். தினக்கூலி பணியாளர் இன்றும் இன்றைக்கு நாம் அந்த காலை பணியாளர்களே நிரந்தரமாக்கப்படவில்லை. ஐயாயிரம் பணியிடம் இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. அதனாலதான் நாம வந்து கவனப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இந்த கோரிக்கைகளுக்கு தீர்வு தான் இல்லை. குறைந்தபட்சம் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று அரசாங்கம் வெளியிடப்பட்டது. அதுல ஏழு நூற்றி முப்பதாம் அரசாங்கல எழுபத்தி மூணு நாலு நிரந்தரமாக்கப்பட்டாங்க. பின்னாடியே ஒரு வருஷத்துலேயே வந்து அடுத்த கட்டமா போக கீழே வாங்க எப்படியோ ஒன்று விடுபட்டு போச்சு, அதை சொல்லி இதை சொல்லி என்ன ஆயிரத்தி பத்துக்கு நிரந்தரமாக்கப்படுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு மேலே ரிட்டையர் இல்லை இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. இப்போ அமராவதிக்குள்ள போனால் அமராவதி டேம்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அவங்களுடைய ஓகே நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு கட்டடத்தில் வேலை செய்யறாங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க, பல்வேறு அவங்க ஓய்வு பெற்றிருந்தா அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா நீ கிடைக்கும்.
முதியோர் துறை எந்த வேலையும் செய்யற விவசாய கூலிகளை தான் தோட்ட. சரி, இப்ப நம்ம இந்த துறையிலேயே வந்து அணைக்கட்டுல, கால்வாயில, அலுவலர்கள் சொல்லக்கூடிய வேலைகள் அத்தனையும் செய்கிறோம். சத்துணவு ஊழியர்கள் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. சத்துணவு ஊழியர்கள், அமைப்பாளர்கள் வந்து பகுதி நேர ஊழியர்கள் தான். சமையல் சமையல்கார அம்மாவுக்கு அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும் குறைந்தபட்சம். இந்த துறையில வெறும் ஏன்னா நீங்க பத்து வருஷத்துல வேலை செய்ய வேலையை வந்து நிரந்தரம் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க நிரந்தரம் ஆகிருப்பாங்க.
அது அதையும் நமக்கு தங்களுடைய முதன்மை தலைமையினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நிலுவையில் இருக்கின்றது. இது போன்ற பல்வேறு ஒரு பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ந- நடைபெறுகின்றது. இது எங்களுடைய சங்கத்துடைய கோரிக்கை என்பது நாங்கள் எந்த ஒரு அஹ், அதிகாரி மீதும் காழ்ப்புணர்ச்சியோடு நாங்கள் நடத்துவதில்லை. மீண்டும் மீண்டும் கவனத்துக்கு கொண்டு வகையிலே நாங்கள் சுட்டிக்காட்டுவதன் அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். ஆகவே எங்களுடைய கோரிக்கையை பணிவுடன் பரிசீலித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக அரசும் அஹ், முதன்மை தலைமை பிரிவு அவர்களும் எங்கள் கோரிக்கையை பரிசீலித்து நிறைவேற்றி தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.